natrinai padal. குறிஞ்சி பசலைக்கு மருந்து நீ பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை நீட்டியாமை வரை என தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். தொன்று படுத்து பொடு முரண் மிகச் சினைக் கொன்ற யானை செங்கோடு கழா அழிதுளி பொழிந்த இன் குரல் எழிலில் எஃகுறு பஞ்சிற்று ஆகி வைகறைக் கொடு உயர் நெடுவரை ஆடும் நாடனி நல்தாய் ஆயினும் நயன் இல செய்யினும் நின் வழிப்படூஉம் என் தோழி நல் நுதல் விருந்து இறை கூடிய பசலைக்கு மருந்து பிறிது இன்மை நன்கு அறிந்தனை சென்மே. முதிர்ந்த வலியுடனே பகை மிகுதலாலே சினந்து புலியைக் கொன்ற யானையின் சிவந்த தந்தம் கழுவும்படி வீழ்கின்ற மழையைப் பெய்த இனிய முழக்கத்தையுடைய மேகம் வில்லால் எறியப்பட்ட பஞ்சு போல் ஆகி விடியற்காலத்திலே சிகரம் உயர்ந்த நெடிய மலையிலே இயங்கா நிற்கும் நாட்டையுடையோனே, நீ தலையளி செய்யாயாயினும் அவள் விரும்பாத வற்றை வெறுக்கும்படி செய்தாயெனினும் நின் உளன் சென்றவழி நடக்கும் என் தோழியின் நல்ல நெற்றியில் இருந்து நிலை மிகுதலைக் கொண்ட பசலை நோய்க்கு நீயே மருந்தாவதன்றி மற்றொரு மருந்தில்லாமையை நீ நன்றாக அறிந்தனையாகில் பின்பு செல்வாயாக. natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தோழியின் நிலையை எடுத்துரைக்கிறது. வலிமை மிக்க யானையின் தந்தம் கழுவும் மழை பொழியும் மலைநாட்டுத் தலைவனே, நீ அவளைக் கைவிட்டாலும் அவள் மனம் வருந்தும்படி செய்தாலும் உன் விருப்பப்படியே நடக்கும் என் தோழியின் நெற்றியில் படர்ந்துள்ள பசலை நோய்க்கு நீ மட்டுமே மருந்து. இதை அறிந்திருந்தும் நீ அவளைப் பிரிந்து செல்வது முறையல்ல என்று தோழி கூறுகிறாள். தலைவனின் பிரிவால் தோழி வாடுவதையும் தலைவனே அவளுக்கு மருந்தாக இருக்க முடியும் என்பதையும் இப்பாடல் உணர்த்துகிறது.